பாட்டி காலத்துல இருந்தே பாரம்பரியமா யூஸ் பண்ணிட்டு வர்றது நலங்கு மாவு. குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே தாராளமா யூஸ் பண்ணலாம். அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குதுங்க. இருபத்தஞ்சு வகையான பொருட்கள் சேர்த்து நம்ம இதை செய்யறோம், நோட் பண்ணிக்கோங்க. ரோஜா பூ, ஆவாரம் பூ, மகிழம்பூ, செம்பருத்தி பூ இதெல்லாமே நல்லா ட்ரை பண்ணிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஸ்கின்ல வர ப்ராப்ளம்ஸ்க்காக வேப்பையில வந்து சேர்க்கிறோம். கூடவே ஆரஞ்சோட தோலும் சேர்த்துக்கலாம். சூப்பரான மஞ்சளும் சேர்த்துக்கோங்க. கூடவே பூலாங்கிழங்கு, கார்போகரிசி, கோரைக்கிழங்கும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ஒரு செட்டா காய வச்சு எடுத்துக்கோங்க. அது கூட இந்த மாதிரி சீவன சந்தனம், மஞ்சிஷ்டா, அதிமதுரம் இதெல்லாமே சேர்த்துக்கலாம். கூடவே பார்லியும் வெட்டி வேரும் சேர்த்துக்கோங்க. உளுந்து சேர்த்துக்கோங்க. அது கூடவே பாசிப்பருப்பு, பாதாம், உடல் சூட்டை குறைக்கிறதுக்கு வெந்தயம், கொண்டக்கடலை, மசூர் தால், அது கூடவே பச்சரிசியும் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் கசகசாவும் சேர்த்துக்கோங்க. மூணு ஜாதிக்காவும் சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு ஒரு மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சிட்டீங்க அப்படின்னா சூப்பரான நலங்கு மாவு வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இது நல்லா இருக்கு, ஆனால் இந்த ப்ராசஸ் எல்லாம் உங்களால செய்ய முடியாது அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா நயா ஹெர்பல்ஸ்ல வந்து இதே மாதிரி ப்ராசஸ்ல சூப்பராக நலங்கு மாவு செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. இதை நீங்க வாரத்துக்கு ரெண்டு தடவை ஃபேஸ் பேக்காக கூட யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைகள் இருந்து பெரியவங்க வரைக்கும் பாத் பவுடராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுல மஞ்சள் சேர்த்துருக்கு, பசங்களுக்கு எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா மஞ்சளை ஸ்கிப் பண்ணிட்டு அவங்க செஞ்சு கொடுத்துருவாங்க. ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரும்போது சூப்பரான ரிசல்ட்டை பார்க்க முடியுங்க. கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. பாய்.